இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். கொஞ்சம் கூட நம்ம நெய் சேர்க்காம சூப்பரான ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதில் வந்து ஒயிட் சுகர் எதுவும் சேர்க்கல, அதனால் வந்து சர்க்கரை இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லது, ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. வாயில் வச்ச உடனே அப்படியே கரையும். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் இந்த மாதிரி நான் காய் துருவியில் தேங்காய் துருவியில் துருக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருகின தேங்காய் தேங்காவை உள்ளே சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ மொதல் தேங்காய் பால் எடுத்துட்டோம். நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் புழிஞ்சு எடுத்துருக்கோம். அதை போட்டு மறுபடியும் நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பால் கிடச்சிருக்கு. இப்போ இதே கப்பில் நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அதே கப்பில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் வந்து தேங்காய் பால் வந்து பத்தலைன்னா கூட தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண ரேஷன் அரிசி பச்சரிசியில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு இது எந்த மாவு வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே வரும். இப்போ அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம மாவு அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை துருகி சேர்த்துருக்கேன். வெல்லத்தை கரைக்கிறதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு அதே த கப்பில் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் வெல்லத்தை வடிகட்டி இதில் சேர்த்துட்றேன். இப்போ நான் தேங்காய் பாலில் அரிசி கலந்து வச்சோம்ல, அதையும் இது கூட சேர்த்துட்றேன். நான் இன்னும் அடுப்பை ஆன் ஆஃப் பண்ணல, சாரி ஆன் பண்ணல. இந்த ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கலாம். இதை நம்ம ச சர்க்கரை தண்ணி, அப்புறம் வந்து நம்ம தேங்காய் பாலில் கரைச்ச அரிசி மாவு, இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து கம்மியாக சிம்மில் வச்சுட்டு இது நல்லா கிளறி கொடுங்க. நல்லா டக்குன்னு கெட்டியாயிரும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இதை நல்லா கிளறி கொடுங்க.
ஸ்வீட் டேஸ்ட்டை ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் ஆயிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கட்டிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ப அப்படி கட்டிகள் ஆகுதுன்னு நம்ம கவலைப்பட வேண்டாம். இது நல்லா கிளற கிளறவே அந்த கட்டிகள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், கெட்டியாக தொடங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்திருக்கு. கட்டிகள் இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். இதை நல்லா கிளற கிளறவே நமக்கு கட்டிகள் எல்லாம் போயிடும். அடுப்பை மட்டும் நம்ம லோலேயே வச்சு இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நான் கொஞ்சம் கூட நெய் சேர்க்கவே இல்லை. நம்ம தேங்காய் பாலில் இருக்கிற அந்த எண்ணெயே நல்லா இதுக்கு போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் கூட பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் வருது. ஒரு சொட்டு நெய் கூட நமக்கு தேவைப்படாது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கெல்லாம். பாருங்கள், கடாயை விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போவும் நம்ம வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டவே இல்லை, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. உங்களுக்கு தெரியும், நல்லா மினுமினுப்பாக இருக்குது பாருங்கள். மினுமினுப்பாக இருக்குது பாருங்கள். கரண்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய் உங்களுக்கு இருக்குது. அது ஒரு இன்னும் ஒரு நிமிஷம் வச்சு இருந்து நம்ம எடுத்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்படி கட்டிங் போட்டோம்னா அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கட்டாகி அப்படியே நிற்கணும். பாருங்கள், கரெக்டாக அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. கொஞ்சமாக எடுத்து இப்படி நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வரணும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருந்தா ஒரு ட்ரேயில் மாற்றிட்டு இந்த லெவல் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து லெவல் பண்ணிட்டேன். நம்ம சேர்க்குற வெல்லத்தோட பொறுத்து இந்த ஸ்வீட்டு கலர் அமையும். இது வந்து நம்ம ஆர்ந்து பீஸ் போட்டுடலாம். இது வந்து இந்த ஆடியில் வந்து நம்ம அம்மனுக்கு இதை வந்து பிரசாதமாக நெய்வேத்தியமாக கூட இதை வச்சு நம்ம இது பண்ணலாம், வணங்கலாம். இதை நம்ம முழுமையாக ஆறுனதும் பீஸ் போட்டு காமிக்கிறேன். இப்போ இது முழுமையாக ஆறிடுச்சு. நம்ம பீஸ் போட்டுடலாம். நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் பீஸ் போட்டுக்கலாம்.
அது சின்னதாக வந்தால் போனது பூரா மிக்ஸி விற்கிறது, ஜார் விற்கிறது.
அதான் பாருங்கள், நம்ம எல்லாமே பீஸ் போட்டாச்சு. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
கோயிலில் ஒரு ப்ளவுஸ் பீஸு, ஒரு தட்டு, வளையல் எல்லாம். அப்புறம் பெரிய சாமி சாமி கும்பிட்டாங்க. அங்கே ஒரு ப்ளவுஸ் பீஸு, வளையல், தட்டு.
ரொம்பவே சூப்பரான நம்ம அல்வா ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்கும்போதே நல்லா சாப்பிட்லான்னு தோணும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நாம் ஒரு சொட்டு கூட நம்ம நெய்யே யூஸ் பண்ணல. வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு நம்ம பக்காவாக ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.